வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் சூர்யா புலம்பிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. மகாலட்சுமி வந்து முறைச்சிட்டு நிற்கிறாங்க. இவர் ஷாக் ஆகிட்டு எழுந்துக்கிறாரு. இந்தாங்க டவலுன்னுட்டு நான் என்ன பண்ணேன்ட்டு இது மாதிரி என்கிட்ட கோவப்பட்டு நிற்கிறேன்ட்டு எனக்கு இப்போ தான் ஞானோதயம் வந்திருக்குதுன்ட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க காப்பி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்பயும் ஒரு காரணம் கேட்குறாரு, எதுக்காக நீ எப்போ பாரு என் மேலே கோவப்படுற, அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்ட்டு. அப்போது இவங்க எதுவுமே சொல்லாமல் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சமையல் கட்டில் இருக்காங்க, எல்லோரும் ஹாலில் இருக்காங்க. இவர் வந்துட்டு எனக்கு சாப்பிட்றதுக்கு என்னது டிஃபனுன்னு கேட்குறாரு. தோசையும் வெங்காய சட்னி இருக்குது, இது சாப்பிட்றீங்களா இல்லை உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ராஜலட்சுமி வந்து திட்டுறாங்க. அவனு தான் வெளியில் சாப்பிட்டா பிடிக்காது இல்லை ஆகாது, அதனால் இங்கேயே தோசை பண்ணி கொடுன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அனாமிகா விஜய்க்கு பேண்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு ஷர்ட்டு போட்டு கூட்டிகிட்டு வராங்க. என்னடா அது கோலம் இதுன்ட்டு அவங்க தாத்தா வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. அங்கங்கே கட்டாயிருது, கிழிஞ்சு போந்தெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கான்ட்டு. இப்போ இதெல்லாம் ஃபேஷன்ட்டு அனாமிகாவும் விஜயும் சொல்கிறாங்க. நல்லா தான் இருக்குதுன்ட்டு சிலர் சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அனாமிகா கேட்குறாங்க, இது நல்லா இல்லையான்ட்டு. இப்போ ட்ரெஸ்ஸு தான் மாறியுது, அதுக்கப்புறம் என்னென்ன மாறுமோன்ட்டு சித்ரா கேட்குறாங்க. அதுக்கு மகாலட்சுமி சொல்கிறாங்க, விஜய் எப்பவுமே ஒரே மாதிரி உண்மையாக நேர் வழியாக உண்மையாக தரப்பானிட்டு அந்த உண்மை வாங்கிட்டு இல்லையா சொல்கிறதுக்கெலாம் அவங்கவுங்களுக்கு தகுதி வேணும்ன்ட்டு காயத்ரி மகாலட்சுமிக்கு சொல்கிறாங்க. அப்போ பாட்டி வராங்க. அப்போ சாதாரணமாக தானே சொன்னாவோ, எதுக்காக நீ அவகிட்ட அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு அத்தைக்கு மகாலட்சுமி எதனா ஒன்று சொன்னால் மட்டும் பொறுக்காதுன்னுட்டு சித்ரா வந்து சொல்கிறாங்க. சரி சரி போதும் நிறுத்துங்க, இப்போ எனக்கு பசி எடுக்குது சாப்பிட்லாம் வாங்கன்ட்டு சூர்யா அதில் பேசி முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. சூர்யா ரூமுக்கு வராரு. மகாலட்சுமி வராங்க. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு எதுக்கத்தாலும் நீ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ பண்ணுறது எதுவுமே புரியல, நான் என்ன தப்பு பண்ண சொல்லு சொல்லும்போது அப்போ நீங்கள் பண்ண தப்பு உங்களுக்கு தெரியல, அந்த தப்பு உனக்கு என்னன்னு தெரியட்டும், அப்போ நான் சொல்கிறேன், அது வேலை நான் இப்படி தான் நடந்து பண்ணிட்டு இவங்க சொல்கிறாங்க. இவர் ஷாக் ஆகுறாரு, புரியாமல் முழிக்கிறாரு. இதே நேரத்தில் பிரபா வெளியில் கிளம்புறாங்க. அவங்க அம்மா அப்பா கேட்குறாங்க, எங்கம்மா கிளம்பிட்டேன், உனக்கு மத்தியானம் தானே காலேஜுன்ட்டு. மத்தியானம் தான் எனக்கு இப்போ எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்குது, நான் பார்ட் டைம் ஜாப் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா படிக்கிறேன்ட்டு. வேணாம்மா உனக்கு அந்த வேலை சொல்லும்போது, இல்லைப்பா இப்போ இருக்கிற சூழ்நிலை எனக்கு இதுதான் சரியாக இருக்குன்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. கோடீஸ்வரி வீட்டுக்கு கல்யாண புரோக்கர் வராரு. வாங்கண்ணான்ட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. காப்பி எடுத்துகிட்டு வரேன்னா வேணான்ட்டு ஒரு நல்ல வரன் வந்திருக்குது பிரபாவுக்கு பார்த்துருக்கேன்ட்டு. இவங்க இப்போ கல்யாணம் வேணான்றாங்க. ஆனால் பிரபா வரட்டும், நான் அவங்ககிட்ட பேசி சம்மதி சம்மதிக்க வைக்கிறேன்ட்டு அவர் சொல்கிறாரு. பிரபாவும் வராங்க. என்ன அங்கிள் விஷயம்ன்ட்டு கேட்கும்போது, உனக்கு நான் ஒரு நல்ல வரன் பார்த்துருக்கேன்ட்டு இப்போ எனக்கு கல்யாணம் வேணான்ட்டு இவங்க சொல்லி பார்க்குறாங்க. நீ அவனோட ஃபோட்டோவை மட்டும் பார்த்தேன்னா போதுமா, நீயே ஒத்துக்குவேன்ட்டு அவர் திரும்ப திரும்ப கட்டாயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறதுனால பிரபாவுக்கு கோவன்ட்டு அவங்க அவரை விரட்டி எடுத்துன்னு போய் வெளியில் விட்டுட்டு உள்ளே வராங்க. ஏம்மா நான் கொஞ்சம் நாள் கல்யாணம் பற்றி பேசாதீங்கன்னு சொல்லியிருக்கேன், ஏம்மா நீங்கள் புரிஞ்சிக்காமல் அவரை வர வச்சு பேசிகிட்டு இருக்கீங்கன்ட்டு இவங்க அவங்க அம்மா அப்பாவுக்கு திட்டிட்டு உள்ளே வந்துட்டு உட்காடுறாங்க. உங்களோட கட்டாயத்துக்காகத்தான் நான் அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்கிறேனே தவிர இந்த ஜென்மத்தில் எனக்கு விஜய் தவிர வேறு யாருமே தேவையில்லைன்ட்டு இவங்க நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் மகாலட்சுமி சத்யநாராயண பூஜைக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு சித்ரா உள்ளே வராங்க. இவங்க பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்க நேரமாக பார்த்து அவங்களுக்கு தெரியாமல் பின்னால் வந்துட்டு குத்து விளக்கை தள்ளி விட்டுடுறாங்க. மகாலட்சுமி எழுந்து பார்க்குறாங்க, அது குத்து விளக்கு விழுந்துட்டு இருக்குது. பூஜை பண்ணுற நேரத்தில் குத்து விளக்கை தள்ளி விட்டுட்டு அபசகுணமாக இருக்குது, இது மற்றவங்களுக்குலாம் தெரிஞ்சால் என்ன ஆகும்ன்ட்டு இவங்கள தள்ளி விட்டுட்டு மகாலட்சுமி மேலே பழி போடுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.